அனைவருக்கும் வணக்கம். இன்று ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி வியாழக்கிழமை, குரோதி வருடம் ஆவணி மாதம் ஆறாம் நாள். மேசராசி அன்பர்களுக்கு இன்று புதிய மனிதர்களின் நட்பு நன்மையை தரும். ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்றைய பங்கு சந்தையில் முதலீடுகள் நன்மையை தரும். மிதுனராசி அன்பர்களுக்கு நண்பர்களின் சந்திப்பு சந்தோஷத்தை தரும். கடகராசி நண்பர்களுக்கு இன்று வழக்குகள் விசாரணைகளில் வெற்றிகள் ஏற்படலாம். சிம்மராசி நண்பர்களுக்கு இன்று நண்பர்களால் சற்று மனக்குழப்பங்கள் ஏற்படலாம். கன்னிராசி அன்பர்களுக்கு காதல் வாழ்க்கை வெற்றியை தரும். துலாம் ராசி நண்பர்களுக்கு இன்று தொலைதூர பயணங்கள் வெற்றியை தரும். விருச்சிக ராசி நேயர்களுக்கு இன்று தேவையில்லாத செலவுகள் ஏற்படும். தனுசு ராசி அன்பர்களுக்கு இன்று பெற்றோர்களின் உடல் ஆரோக்கியம் நல்ல ஒரு முன்னேற்றத்தை பார்க்கலாம். மகர ராசி அன்பர்களுக்கு அலுவலக விஷயமாக எடுத்த காரியத்தில் வெற்றிகள் உண்டு. கும்பராசி நேயர்களுக்கு இன்று குடும்பத்தில் சுகங்கள் ஏற்படும். மீனராசி நேயர்களுக்கு பொருளாதாரத்தில் கவனம் தேவை. இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல நாளாக அமைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.